யாவரும் கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபம் செய்வோமாக. கர்த்தாவே சோஸ்திரம். கர்த்தாவே தேவனே, இந்த 4 வார்த்தைகளை பேசுவதற்கு அப்பா பேசினதான பிள்ளைகளோடு அப்பா உமது கரம் இருந்த தயவுக்காக நன்றி ராஜா. இந்த 5வது வார்த்தையும் பேசுவதற்கு நீர் அப்பா அடிமையை அப்பா எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா. என்னிலே அப்பா குற்றங்கள் உண்டு, குறைகள் உண்டு அப்பா. பரிசுத்த ஆவியானவர் அதை அப்பா நீங்கள் பொறுப்படுத்து அப்பா அதை மன்னித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா. பேசுகிற வார்த்தையோடு உமது கரம் கூட இருக்கட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறேன் பிதாவே, ஆமேன். வாசித்ததான பகுதியிலே இந்த 5வது வார்த்தை, கர்த்தர் சிலுவையிலே மொழிந்ததான 5வது வார்த்தையை பேசும்படியாக கர்த்தர் எனக்கு கிருபை கொடுத்தார். அதற்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துவேன். ஒவ்வொரு மனிதனுடைய சரீரத்திலும் இரண்டு விதமான தாகங்கள் உண்டு. ஒன்று சரீர தாகம், இன்னொன்று மனித தாகம், ஆத்துமீக தாகம். இந்த சரீர தாகம் இயேசுவிட்ட இருந்துச்சு. அதே போல இந்த ஆத்துமீக தாகமும் அவருடைய கரத்தில் அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனால் அவர் உலகத்திலே வாழும்போது 100% மனிதனாகவும் 100% தேவனாகவும் வாழ்ந்து வந்தார். அதை தான் நம்ம விசுவாச பிரமாணம் 4ல சொல்லுகிறது. கர்த்தராகிய கிறிஸ்துவில் தெய்வீக தன்மையும் முடிங்களாம், அதனால் மெய்யாகவே தேவனாகவும் மெய்யாகவே மனிதனாகவும் இருக்கிறார் என்று நம்ம விசுவாசிக்கிறோம். அவர் அந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் முழுவதும் அவர் மனித தெய்வ குமாரனாகவும் மனித குமாரனாகவும் வாழ்ந்து வந்தார். மனித குமாரனுடைய இதயத்தில் நமக்கு என்னென்ன உணர்வுகள் இருந்தோ அதையெல்லாம் அவருடைய சரீரத்திலும் இருந்துச்சு. நமக்கு பசி வந்தது, அதே போல் அவருக்கும் பசி ஏற்பட்டது. நாம் தூங்கினோம், அவர் படகின் இதிலே பின்னணியத்தில் தூங்கி கொண்டிருந்தார். நாம் கோபப்பட்டோம், அவர் எருசலேம் தேவாலயத்திலும் கோபப்பட்டார். நாம் தண்ணீர் குடித்தோம், அதே போல் அவருக்கும் தாகமாக இருக்கிறது என்று தண்ணீர் கேட்டார். அதே போல தெய்வீக குணம் என்றால் என்னன்னா, அவர் பிசாசுகளை துரத்தினார், நோய்களை குணப்படுத்தினார், மட்டுமல்ல காற்றையும் கடலையும் அதட்டினார். அவைகளெல்லாம் அவருக்கு கீழ்ப்படிந்தது. இதெல்லாம் தெய்வீக சுபாவம். அதே போல கர்த்தர், இந்த வசனத்தை வாசிங்களா, யோவான் 19வது அதிகாரம் 28, 29வது வசனம்.
அதன் பின்பு எல்லாம்
வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். காடி நிறைந்த பாத்திரம் அருகே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பில் அவர் வாயிலிடத்தில் நீட்டிக் கொடுத்தார்கள்.
ஆமென். Thank you. சிலுவை மரணம் மிகவும் கொடியதாக மரணம். இதை வந்து ரோமர்கள் தான் அதை கொடுப்பாங்க. அதை இப்போ 2 வாரமாக ஐயா மூலமாக நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டோம். வந்திருந்த எல்லாருக்கும் அது தெரியும். அதை வந்து அந்த சிலுவை மரணத்துக்கு முன்பதாக சிலுவையிலே அறையிற ஜனங்களை அவங்களுடைய பலத்தை எல்லாம் இழக்கும்படி செய்வார்கள். எப்படின்னா குண்டுகளாலும் ஆணி பாய்ந்த அந்த இதுனாலும் அவங்கள வச்சு அடிப்பாங்க, தலையில கொட்டுவாங்க, அது சவுக்கால அடிப்பாங்க. இந்த உடலில் உள்ள எல்லா ரத்தத்தையும் அவங்க வெளியேற்றி விடுவாங்க. அவங்க உடல்ல கொஞ்சம் ஈரப்பசை இருக்கும். அந்த ஈரப்பசை கூட சிலுவையில் அறையும் போது அது வெப்பத்தினால அந்த பசை கூட காய்ந்து போய்விடும். அதே போல இயேசு வந்து சிலுவையில சுமக்கும் போது அவர் 18லேருந்து 17, 17லேருந்து 18 மணி நேரம் அவருடைய உடம்புல எந்த அவருக்கு தண்ணீர் என்ற இதே அவருக்கு நாவில் படவே இல்லை. அவர் வந்து தூக்கி சுமந்த சிலுவை 150 கிலோ எடை உள்ளது. அவர் உடம்பிலிருந்து 6.5 லிட்டர் தண்ணீர் வெளியேறி இருக்குது. இது எல்லாத்தையும் அவர் சகித்து கொண்டு பிதாவை நோக்கி, பிதாவே நான் தாகமாய் இருக்கிறேன், வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்றார். அவருக்கு 2 முறை இந்த தாகத்துக்கு காடியை கொடுத்தார். மத்தேயு 27:34 பார்க்கிறோம். அதே போல மார்க் 15:23 பார்க்கிறோம். அவருக்கு வெள்ளை போளம் கலந்த ரசத்தை கொடுத்தாங்க. அந்த வெள்ளை போளம் கலந்த ரசத்துல என்னன்னா அது ஒரு விதமான மயக்க மருந்து. அது வந்து அதை சாப்பிட்டா அவங்களுக்கு இந்த வலி அரைகிறதான வலி தெரியக்கூடாது, அது கொடுத்தாங்க. ஆனா இயேசு அதை வாங்கி குடிக்கவில்லை. காரணம், நான் அந்த வலியோட தான் என் ஜனங்களை பாவத்தை சுமந்தேன், நான் அதை குடிச்சா அந்த வலி எனக்கு தெரியாது. அதனால என் மக்களை, என் ஜனங்களுக்காக இந்த வலியை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லி தான் அவர் வந்து இந்த காடியை குடிக்கவில்லை. அதே போல அவர் இந்த ஜாடி பக்கத்துல என்னது ஒரு காடி வச்சிருந்தாங்க. அதை ஈசோப்பு தண்டினால கலந்து அந்த ரோம சேவகர்கள் கொண்டு கொடுக்குறாங்க. இந்த ஈசோப்பு தண்டுனா நம்ம ஐயா நேற்று கூட அதை சொன்னாங்க. யாத்திராகமம் 12வது அதிகாரம் 22வது அந்த அதிகாரம் 12 முழுவதும் படிக்கும்போது பஸ்காவை பற்றி நம்ம தெரியும். பஸ்கா வந்து இரவு வேளையில தான் அதை ஆசரிப்பாங்க என்று. அந்த இரவு வேளையில இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி, அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை ஈசோப்பு தண்டினால கலந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாசல்கள் நிலைக்கால தெளிக்கும் போது இந்த சங்கார தூதன் கடந்து போவாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொருவரும் மீட்கப்பட்டார்கள். அந்த கொலையிலிருந்து அவங்க பாதுகாக்கப்பட்டார்கள். ஆனா இதே இந்த பஸ்கா பண்டிகையின் போது நமக்காக தேவ ஆட்டுக்குட்டியானுடைய ரத்தம் கொல்கதா மலையில சிந்துகிற போது முழு மனித குலத்துக்கும் அவர் விடுதலை பெற்றுக் கொடுத்தவராக காணப்பட்டார். இதே போல அன்றைக்கு இந்த ரோம சேவகர்கள் இந்த ஈசோப்பு தண்டு கலந்த காடியை கொடுத்தார்கள். அதே போல இன்றும் நாம் அவருக்கு இதே போல இந்த காடியை கொடுக்கிறவர்களாகத்தான் காணப்படுகிறோம். இரண்டாவதாக மனுஷன் அந்தவருடைய தெய்வீக தாகத்தை பற்றி நம்ம பார்க்க போறோம். வேதாகமத்துல பார்க்கும்போது நம்ம பழைய ஏற்பாட்டு காலமாக இருக்கட்டும் புதிய ஏற்பாட்டு காலமாக இருக்கும்போது தேவனை நோக்கி கூப்பிட்ட வேதாகமத்துல தேவனை நோக்கி கூப்பிட்ட ஒவ்வொரு மக்களுடைய தாகத்தையும் தேவன் தீர்த்தார் என்று பார்க்கிறோம். ஆகார் என்ற பெண்மணி வனாந்தரத்தில் தன் குழந்தை சாகிறதை காண முடியாது, பார்க்க மனதில்லாமல் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட போது அந்த வனாந்தரத்தில் ஒரு நீரூற்றை உண்டாக்கி தேவன் அந்த தாகத்தை தீர்த்தார். அதே போல சிம்சோன் பெலிஸ்தர் அவன் எதிரிகளான பெலிஸ்தரை கொன்று கழுதையின் தாடை எலும்பினால 1000 பேரை கொன்றுவிட்டு நான் தாகமாக இருக்கிறேன் என்று அவன் அந்த பள்ளத்தாக்கிலே இருந்து தேவனை நோக்கி முறையிட்ட போது கர்த்தர் அந்த பள்ளத்தாக்கை திறந்து அவனுக்கு ஒரு நீரூற்றை காண்பித்தார். அதே போல நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் ரெவிதீமிலே இருந்து தண்ணீர் கிடைக்காமல் மோசேக்கு போய் முறையிட்டாங்க. அப்போது மோசேட்ட முறையிட்ட போது மோசே மூலமாக கர்த்தர் அந்த கன்மலையிலிருந்து லட்சக்கணக்கான ஜனங்கள் குடிப்பதற்கேற்றதான தண்ணீரை கர்த்தர் வரவழைத்தார். இப்படியாக வேதாகமத்தில் கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு வனாந்தரத்திலும் பள்ளத்தாக்கிலும் கன்மலைகளிலும் இருந்து கூப்பிட்ட ஒவ்வொருவருக்கும் தண்ணீரை கொடுத்த தேவன் வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தம்முடைய குமாரன் தாகமாய் இருக்கும்படியாக அவர் அனுமதித்தார். கானா ஒரு திருமணத்துல வெறும் தண்ணீரை நல்ல ரசமாக மாற்றின தேவன் அதே போல இந்த சமாரிய பெண்ணிடம் நீ என்ன யாரென்று தெரிந்தா நீ என்கிட்ட தண்ணீர் கேட்டிருக்க மாட்ட, நான் கொடுக்கிற தண்ணீர் ஜீவ தண்ணீரை கொடுப்பேன் என்று சொன்ன தேவன், தண்ணீரின் மேல் நடந்த தேவன், தண்ணீரை அடக்கின தேவன், அவருக்கு என்ன தண்ணீர் பஞ்சமா? தண்ணீர் பஞ்சமா அவருக்கு? அவர் அந்த பஞ்சத்தினாலே அவர் தண்ணீர் தாகமாயிருக்கிறேன் என்று கேட்டார். இல்லை. காரணம், பிதாவினிடத்துல அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து யோவான் 19:28 சொல்ற போல வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக எல்லாம் முடிந்தது என்று அறிந்து அவர் இன்னும் சில நிமிடங்களில் நான் இந்த சித்தத்தை தேவன் எனக்கு கொடுத்த இந்த ஓட்டத்தை நான் முடித்துவிட்டு நான் முடித்துவிட போகிறேன் என்று அறிந்து அவர் அதை சொல்றாரு. நான் ஏற்கனவே தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் அவர் மூலமாக கூறப்பட்டிருக்கிற நம்ம வாசித்த சங்கீதம் 22 எடுத்து பார்த்தாலும் சரி, சங்கீதம் 69 படித்தாலும் சரி, எல்லாமே அவருடைய தரிசனத்தை பற்றி தான் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த நிமிடம் வந்தாச்சு, நான் தாகமாக இருக்கிறேன் என்று அவர் கர்த்தர் நான் என்ன தாகமாக இருக்கிறேன் என்று அவர் பிதாவினிடத்தில் கேட்கிறார் என்றார். நான் கொடுக்க வேண்டிய இந்த ரட்சிப்பு என்ன தணிக்கட்டும். இந்த சிலுவை மரத்தில் இருந்துட்டு அவர் அப்போது கூட இந்த ஜனங்களை பார்த்து, நீர் என்னிடத்துல கொடுக்க வேண்டிய பொறுப்பை கொடுத்துருக்குங்க, நான் இந்த ஜனங்கள் அழிந்து போகிற ஜனங்களுக்கு என்னுடைய ரட்சிப்பை நான் கொடுத்து விட்டு நான் உம்முடைய சமூகத்தில் வருகிறேன் என்று அந்த தாகத்தை குறித்து தான் அவர் இங்கே சொல்றாரு. என்ன மாதிரி ஒரு தாகத்தை அவர் கேட்கிறார் என்று பார்த்தா, விலையேற பெற்ற ரட்சிப்பை நம் ஒவ்வொருவருக்கும் அவர் பெற்று தருவதற்காக தான் அவர் சிலுவை மரத்திலே தொங்கினார். நாம் கூட நினைப்போம், நம்ம இந்த விலையேற பெற்ற அந்த ரட்சிப்பை பெறுகிறதுக்கு நாம் வாழுகிற இந்த ஜீவிய காலத்துல நமது ஓட்டத்தை கர்த்தருக்கு பிரியமாக நாம் நடந்தா கர்த்தர் நமக்கு அந்த விலையேற பெற்றதான அந்த ரட்சிப்பை தருவார். அவருடைய ஆத்ம தாகம் ஒவ்வொருவரும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் வந்து இந்த நல்ல பணக்காரர்களையோ நல்ல ரொம்ப சமுதாயத்தில் உயர்ந்தவர்களையோ தேடி வரவில்லை. சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டதான மக்கள், சமாரிய ஸ்திரியை பார்ப்போம், அவளை தேடித்தான் அவர் போய், நான் வந்து கொடுக்கிற தண்ணீரை நீ குடித்தா உனக்கு ஒரு காலம் தாகம் வராது என்று கர்த்தர் சொன்னார். அதே போல இந்த சகேயு மனுஷரால புறக்கணிக்கப்பட்டான். ஆனா அவன் எல்லாரையும் பார்த்து ஓடி ஒளிஞ்சு கொண்டிருந்தான். ஆனா கர்த்தர், சகேயுவே, நான் உன் மனுஷர்கள் உன்னை ஒதுக்கலாம், புறக்கணிக்கலாம், நான் உன்னை வெறுக்கல, நீ கீழே இறங்கி வா என்று கர்த்தர் அன்போடு கூப்பிடுறார். அவன் வந்ததுனால அவன் மனம் திருந்தினான். கர்த்தாவே, நான் யாரிடத்திலாகிலும் அநியாயமாக நான் வாங்கினதுண்டா, நான் அதை நாளத்தனையாக செலுத்துவேன் என்று அவன் கூறினான். அதே போல தான் நாம் ஒவ்வொரு வருஷமும் இந்த தாகத்தை பற்றி கேட்கிறோம், போகிறோம், வருகிறோம். ஆனால் இந்த வருஷத்துல இந்த தாகம் நமக்கு ஒரு மாறுதலாக முடியணும். நம்ம ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு நோக்கம். கர்த்தாவே, அழிந்து போகிற ஆத்மாக்களுக்காக நான் தாகம் எடுக்க. இந்த சமாரிய ஸ்திரீயின் மூலம் அந்த ஊரே ரட்சிக்கப்பட்டது. இந்த சமாரிய ஸ்திரீயை அப்ப கர்த்தர் தெரிந்து கொண்டார். நானும் நீங்களும் எம்மாத்திரம். நம்ம சிறு வயதிலிருந்தே கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கிறோம், வசனங்களை கேட்கிறோம். இன்று வரையில் நம்ம ஒரு ஆத்மா கூட அந்த சமாரிய ஸ்திரீ இந்த ஊர் முழுவதையும் ரட்சிப்பின் பாதையில நடத்தினா. ஆனா நம்ம வேண்டாம், ஒரே ஒரு ஆத்மாவை கர்த்தாவே நான் உம்முடைய ரட்சிப்புக்குள்ளால நான் கொண்டு வாரேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். அன்றைக்கு அந்திரேயா இயேசுவை பார்த்ததும் நான் மேசியாவை கண்டேன் என்று அறிந்து கொண்டதும் அவன் போய் தன் தம்பி பேதுருட்ட சொல்றார், நான் மேசியாவை கண்டேன்னு. உடனே பேதுரு இயேசுகிட்ட போகும்போது இயேசு சொல்றார், நீ கேபா என்று அழைக்கப்படுவார் அப்படின்னு. அந்த பேதுரு அந்த கேபாவுடைய ஒரு பிரசங்கத்தினால 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அடுத்ததாக அவனுடைய இரண்டாவது பிரசங்கத்துல 5000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். இன்று நானும் நீங்களுமாக எப்படி இருக்கிறோம்? நம்ம வந்து வாரம் போகிறோம். ஆனால் இதுவரையிலே நடந்தது இப்போ கர்த்தர் நம்மை அழைத்த திட்டத்துக்கு நம்ம வந்து ஒவ்வொருவரும் கர்த்தருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் அந்த அழிந்து கொண்டு போயிருக்கிறதான ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக நாம் தாகத்தோடு தேவ சமூகத்திலே நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபம் செய்வோமா? தாகம் தாகம் என்று எனக்காய் ஏங்கி நின்றீ, தாகம் தாகம் என்று எனக்காய் ஏங்கி நின்றீ, பாவங்கள் சுமந்தீ பரிகார பலியானீ, பாவங்கள் சுமந்தீ பரிகார பலியானீ. அன்பே ஆரி அன்பே, உம்மை பார்க்கையிலே என்னுள்ளம் உடையுதப்பா.